பினாங்கு சுங்கை பக்காப்பில் இவ்வாண்டு பிப்ரவரி மாதத்தில் நிகழ்ந்த கோர விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு உடன்பிறப்புகளுக்கு 42,000 ரிங்கிட் பெறுமானமுள்ள வீட்டை கொடுத்தார் அம்மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஶ்ரீ சுந்தரராஜு சோமு. அச்சம்பவத்தின் போது இதற்கான வாக்குறுதியை அவர் அளித்திருந்த வேளையில் அதனை இன்று நிறைவேற்றினார். இவ்விபத்தில் 7 வயது சிறுவன் தர்ஷன் இடது கையை இழந்த வேளையில் அவரின் 5 வயது தங்கை கவர்ச்சிதா வலது கால் முட்டிக்கு கீழே இழந்தார். அவ்விரு உடன்பிறப்புகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சுங்கை பாக்காப் பண்டார் தசி முத்தியாராவில் 3 அறைகள் மற்றும் 2 குளியல் அறைகள் வசதிகளுடன் மாற்றுத்திறனாளிகளுக்கு நட்புறவான சூழலில் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஒரு வீட்டை டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜு வாங்கி தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்விரு உடன்பிறப்புகளின் எதிர்காலத்தை முன்னிட்டு பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளின் நடவடிக்கை குழு தலைவர் என்ற முறையில் தாமும் பள்ளி நிர்வாகம், மாநில கல்வி இலாக்கா ஆகிய தரப்பின் ஒத்துழைப்புடன் நண்பர்கள், சில நல்லுள்ளங்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இதுவரை திரட்டப்பட்ட நன்கொடை 2,22,000 ரிங்கிட் ஆகும். பினாங்கு மாநிலத்திற்கு வீடமைப்புக்கு பொறுப்பேற்றுள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் என்ற முறையில் முத்தியாரா வீடமைப்பு திட்டத்தில் அந்த இரு உடன்பிறப்புகளுக்காக சொந்த வீட்டை பெற்றுத் தருவதற்கு 42,000 ரிங்கிட் விலையில் வாங்கப்பட்டுள்ளது. வயது குறைவு காரணமாக தற்போது அந்த சிறார்களிடம் பாட்டியான எம் அமிர்தம் பெயரில் அவ்வீடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருவரும் 18 வயதை அடையும் போது அந்த வீடு அவர்களின் பெயருக்கு மாற்றப்படும் என்று டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜு தெரிவித்தார். எஞ்சிய 1,80,000 ரிங்கிட் அமானா ராயாவில் சேர்க்கப்பட்டுள்ளது. அந்த பிள்ளைகளின் செலவினத்திற்கு மாதந்தோறும் 1,500 ரிங்கிட் வழங்கப்படும். இரு பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக அந்த இரு உடன்பிறப்புகளிடம் அவர்களின் சொந்த வீட்டை ஒப்படைக்கும் நிகழ்வில் டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜு இவ்வாறு தெரிவித்தார். எவ்வித கடனும் இல்லாமல் இந்த வீட்டை வாங்கி கொடுத்தது மூலம் கடனில்லாத வாழ்க்கையையும் சிறந்த வாழ்வாதார நிலையையும் அவர்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும் என சுந்தர்ராஜு நம்பிக்கை தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.